ஓம் ஸ்ரீ லலிதா மகாதிரிபுர சுந்தர்யை நமஹ. நூத்தி இருபத்தி எட்டாவது ஸ்லோகம் பார்க்க போகிறோம். இதில் நான்கு நாமாக்கள் இருக்கின்றது. அறுநூற்றி நாற்பத்தி ஐந்து முதல் அறுநூற்றி நாற்பத்தி எட்டு நாமாக்கள் வரை இருக்கின்றது. சர்வ வேதாந்த சம்வேத்யா சத்யானந்த ஸ்வரூபிணி லோபாமுத்ரார்ச்சிதா லீலா கிளிப்த பிரம்மாண்ட மண்டலா. சர்வ வேதாந்த சம்வேத்யா அறுநூற்றி நாற்பத்தி ஐந்தாவது நாமா. வேதாந்தம் அப்படின்னு சொன்னா உபனிஷத்துக்கள் தான் சொல்லலாம். இப்போ நமக்கு வந்து இந்த உலகத்துல இருக்கும்போது நல்ல மேன்மை அடையணும்னு நினைச்சோம்னா அதற்கு உதவியா இருக்கிறது கர்ம காண்டம். நம்மளோட கர்மாக்களை செய்யும் போதுதான் நம்ம மேன்மை அடைவோம். இப்போ உபனிஷதங்கள் என்ன பண்றது? ஞான காண்டம். ஞான காண்டமாகிய அந்த உபனிஷதங்கள் பரபிரம்மத்தை அடைவதற்கு நம்மளுக்கு வழிகாட்டியா இருக்கு. உபனிஷத்தங்கள்ல கூறப்பட்டுள்ள முறைகளை எல்லாம் நம்ம அனுஷ்டிப்ப அனுஷ்டானம் பண்ணுவதற்கு ஏற்ப நமக்கு வந்து இந்த பரஞானம்ங்கிறது கிடைக்கும். அப்போ இந்த பிரபஞ்ச சம்பந்தமான வாழ்க்கை முறைகளை எல்லாம் நம்ம அதற்கு தியாகம் பண்ணணும். ஐம்பொறிகளையும் வென்று நல்ல பெரிய பெருநிலையான வாழ்வு வாழ்கின்றவருக்கு தான் ஞான கண்ணுங்கிறது கிடைக்கும். அப்போ தான் வந்து உடல் ஸ்வரூபம் இல்லை, ஆத்மஸ்வரூபம் அப்படிங்கிற அறிவு நம்மளுக்கு அப்பதான் அந்த ஞானம் வரும். அப்போ அன்னை பராசக்தி இந்த பிரபஞ்சத்திற்கு அப்பால இருக்கின்ற பரவஸ்து அப்படிங்கிற அந்த ஞானமும் நம்மளுக்கு அப்பதான் கிடைக்கும். நம்ம ஒரு ஜீனி திதிப்பா இருக்கும் அப்படின்னு சொல்றோம்னா அது திதிப்பா இருக்கும் மட்டும் சொல்ல முடியுமா? அது எப்படி திதிப்பா இருக்குங்கிறது நம்மளால சொல்லால விளக்கவே முடியாது. அப்ப அதை சுவைத்து பார்த்தால்தான் அந்த தித்திப்பு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அத மாதிரி தான் இந்த பரவஸ்து அப்படிங்கிறத நம்மளுக்கு கிரகித்து கொள்வதற்கு இந்த அந்தக்கரணமும் சொல்லும் எல்லாம் பயன்படாது. அப்போ சொல்லுவதற்கு அரிதான ஒரு பொருள், அதை ஒரு சொல்லால விளக்க முயல்வது அப்படிங்கிறதா உபனிஷத்தங்கள். அந்த உபனிஷத்தங்கள் வந்து எப்படி நம்மளுக்கு அந்தக்கரண சுத்தி அடைஞ்சால்தான் மனசுங்கிறது பரிபக்குவம் அடையும். அப்ப அப்பதான் அந்த பரவஸ்துவை கிரகிக்கிறதுக்குள்ள அந்த பக்குவம் நமக்கு ஓரளவுக்கு வந்து வரும்.
அப்போ நல்ல அந்த கரண சுத்தி அடைந்தால் தான் ஞான கண் அப்படிங்கிறது நம்மளுக்கு திறக்கும். அப்போ இந்த பரம்பொருளோட ஸ்வரூபம் நம்மளுக்கு உள்ளபடி தெள்ள தெளிவாக தெரியும். அதுதான் இந்த நாமாவோட உட்பொருள். சர்வ வேதாந்த சம்வேத்யா. மேலான பொருளா பார்த்தா வேதங் வேதாந்த சாஸ்திரங்களால நன்கு அறியப்படுபவள். அடுத்த நாமா சத்யானந்த ஸ்வரூபிணி. சத்தியஸ்வரூபமாகவும் ஆனந்த ஸ்வரூபமாகவும் இருக்கக்கூடியவள், அந்த ரூபத்துல இருக்கக்கூடியவள். நமக்கு ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு அந்த பொருள் அது அது வந்து சத்தியமா இல்லை. ஒரு எல்லா இடத்துலயும் இருக்கும் போதுதான் அது சத்தியம். இந்த இடத்துல இருக்கு அந்த இடத்துல இல்லைன்னா அது சத்தியம் கிடையாது. அப்போ ஒரு காலத்துல இருந்து இன்னொரு காலத்துல இல்லாமல் இருக்கிறது அதுவும் சத்தியமாகாது. நம்மளோட உடல் வந்து முன்னால நம்ம இருந்தோமாங்கிறது நமக்கு தெரியாது, பின்னால இருக்க போறாமா நம்ம உடல்ங்கிறது நமக்கு தெரியாது. அப்போ ஒரு இடத்துல இருப்பது மற்றொரு இடத்துல இல்லை. அதனால அது வந்து சத்தியம் சொல்ல முடியாது. எப்பவும் நிரந்தரமா இருக்கிறதா சத்தியம். அப்போ ஒரு காரணத்தை முன்னிட்டு இருந்து கொண்டு மற்றொரு காரணத்தின் போது இல்லாமல் போவது அப்படிங்கிறது சத்தியமே இல்லை. அப்போ நம்ம பிறப்பு எடுக்கிறோம், நமக்கு இறப்பு வந்தோடனே இந்த உடல்ங்கிறது இல்லாம போயிடுறது. அப்போ இந்த மாயையில காலம், தேசம், நிமித்தம் இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் வந்து நிலையானதே இல்லை. ஆனால் அன்னை பராசக்தி காலத்திற்கெல்லாம் அப்பாட்டவள், அப்பாற்பட்டவள், அதீதமாய் காலாதீதி அப்படின்னு சொல்றோம். காலா அதீதமாய் எங்கும் வியாபித்து இருக்கக்கூடியவள். அவள் வந்து கர்மாதீதத்திலேயும் இரு இருக்கின்றாள். அதனால அவள் சத்திய ஸ்வரூபம். இன்னொன்னு ஆனந்த ஸ்வரூபம் பார்க்கிறோம். இந்த நமக்கு இந்த உயிர்கள் எல்லாம் எப்படி இருக்கும், ஆனந்த ஒரு சந்தோஷத்திலேயே நம்ம திளைச்சிட்டு இருக்கோம். ஒரு சந்தோஷம் வந்துருச்சுன்னா அப்படியே நம்மளை மறந்து ஒரு சந்தோஷம் அடைவோம். அப்போ ஆனந்தமயமாக உள்ள அம்பாளோட கருணையினால தான் அது எல்லாமே நமக்கு கிடைக்கிறது. இப்போ தங்கத்தால நகை செய்யப்பட்டிருக்குன்னா அது எல்லாம் தங்கம். அத மாதிரி இந்த ஆனந்தத்தினால அது உருவெடுத்து வந்துள்ள இந்த உயிர்கள் எல்லாமே ஆனந்தத்தை எடுத்து சொல்வதாக இருக்கின்றது. நம்ம இன்ப இன்பமா இருக்கும்போது நிஜஸ்வரூபம் அப்படிங்கிறது என்னது, அம்பாளோட நிஜஸ்வரூபம் தான் நித்திய ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியது. இப்போ அவர்கள்லாம் மாயையோடு நம்மளை வந்து மாயை மூடிடுத்துன்னா அந்த ஆனந்த ஸ்வரூபம் கிடைக்காது நமக்கு. ஆனந்தத்திலேயே தோன்றி அதிலேயே நம்ம நிலை பெற்று இருக்கும் போதுதான் எல்லாமே ஆனந்தத்தையே அடைவதாக இருக்கின்றது. நம்ம என்ன பண்றோம், எல்லா அந்த கால தேச வர்த்தமான எல்லாத்துலயும் கட்டுப்பட்டிருக்கோம்.
நமக்கு எல்லாமே சக்தி சுரூபமா ஆனந்த சுரூபமா எல்லாம் ஒரு எல்லைக்குள்ளேயே இருக்கு. ஆனா அன்னை பராசக்தி எல்லையே இல்லாத சத்ஸ்வரூபிணி, ஆனந்த ஸ்வரூபிணி, சத்யானந்த ஸ்வரூபிணி. அடுத்து நாம லோபாமுத்ரார்ச்சிதா. லோபாமுத்ரை, லோபாமுத்ரை யாரு? அகஸ்தியரோட மனைவி. அகஸ்தியரோட தர்ம பத்தினி லோபாமுத்ரா. அவள் அம்பாள உபாசனையில தலை சிறந்தவள். அவள் அவள் அம்பாளை ஆராதிக்கிறதுங்கிறது நமக்கெல்லாம் ஒரு எப்படி அம்பாளை ஆராதிக்கணுங்கிறதுக்கு அவளோட ஆராதனை ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக அமைந்திருக்கிறது. இப்ப சின்மயம், சின்முத்திரை இருக்கு இல்லையா, இந்த சின்முத்திரை வந்து அதற்கு நிகராகத்தான் லோபாமுத்ரா அப்படின்னு சொல்லப்படும். ஹாதி வித்தையோட ரிஷி தான் யாரு? லோபாமுத்திரை. நாம ரூபம் லோபம், லோபம் அப்படிங்கிறது நீக்கம். அந்த நீக்கத்தினால ஏற்படுற முதம், முதம்னா என்னது? மகிழ்ச்சி, ஆனந்தம். அதுதான் வந்து லோபாமுத்ரா. அப்போ சின்முத்திரைக்கு நிகரானது அது. இப்ப ஞானத்தை வேண்டுபவர்களுக்கு எல்லாம் தன்னோட ஞானத்து மூலமா அம்பாளை வந்து நல்ல முறையில ஆராதனை பண்ணிட்டு வரா. இந்த இதனால அவள் வந்து லோபாமுத்ரார்ச்சிதா அப்படிங்கிற நாமாவால அழைக்கப்படுகின்றாள். agasthyar மனைவி லோபாமுத்திரையினால் ஆராதிக்கப்பட்டவள் நல்ல முறையில். லீலா கிளிப்த பிரம்மாண்ட மண்டலா. லீலா கிளிப்த விளையாட்டு, லீலைனால எல்லாம் விளையாட்டு, விளையாட்டாக என்ன பண்றாளாம் இந்த பிரம்மாண்ட மண்டலங்களை எல்லாம் விளையாடலாக. lalitha அப்படின்னாலே விளையாடுபவள் தான், விளையாட்டாக தோற்றுவித்திருப்பவள் இந்த உலகத்தை எல்லாம். நம்ம எந்த ஒரு காரியம் செய்யறதுனாலும் கொஞ்சம் சிரமப்பட்டா தான் அந்த காரியத்தை சாதிக்க முடியும். அப்படி ஒரு செயலை அதை செஞ்சு அதை பூர்த்தி பண்ணும்போது அப்பா அது முடிஞ்சோன்னா அம்மா இதுக்கு பகீரத பிரயத்தனம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்றோம். ஆனா இந்த அண்டங்களோட தோற்றம் அது என்னது, அந்த நடைமுறை எப்படி நடந்துட்டு வருது உலகம் எல்லாம், இதெல்லாம் அதிசயத்திலையும் பேர் அதிசயம் அது. இப்போ நல்லா ஒருத்தன் விளையாடுறான்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு எவ்வளவுதான் ஓடி ஆடினாலும் அதுல வந்து அவனுக்கு சிரமமே இருக்காது. ஆனா கொஞ்சம் கூட சிரமமே படாம ஒரு காரியத்தை அப்படியே நிறைவேற்றும் போது அது விளையாட்டாக நம்ம ஒரு பிரயத்தனம் பண்ணாமே இது தன்னால முடிஞ்சிடுத்தோ அப்படின்னு சொல்றோம். அப்ப அம்பாள் எப்படி பண்றாளா, அந்த விளையாட்டு போல இந்த அண்ட கோடிகளையும் தோற்றுவித்தும் அதை என்ன பண்றா, அதை எப்படி நடைமுறைப்படுத்தணுமோ அதை நிர்மாணித்து வருகின்றாள்.
நாம இங்க காண்கின்ற இந்த உலகம் இருக்கே, இந்த உலகங்களை எல்லாம் அந்த செய்யற செயல்கள் எல்லாம் நாம என்ன பண்றோம், எல்லா உலகத்தையும் சுத்தி வரோம்னா நம்மளால முடியுமா? ஆனா கனவு கண்டா நம்ம எல்லாத்தையும் முடிச்சிடுவோம், அந்த கனவுலயே நம்ம சாதிச்சிடுவோம். அப்போ கனவு உலகத்தை வந்து நம்ம ஒரு சிருஷ்டி பண்றதுன்னா நம்மளுக்கு எந்த சிரமம் இருக்கா? சிரமமே கிடையாது. அப்போ மனிதன் எப்படி கனவு உலகத்தை தோற்றுவிப்பதற்கு நிகராக அம்பாள் என்ன பண்றாளாம், அப்படிப்பட்ட விளையாட்டை இந்த அகிலங்கள் அண்டங்கள் அனைத்தையும் ஏற்படுத்தி அவற்றை முறையாக எப்படி நடத்தணுமோ அது அப்படியே நடத்தி வருகின்றாள். இந்த அரிய விளையாட்டு தான் ரசிக்கிறது அவளுடைய ஆராதனையா மாறுறது. அதுதான் லீலா கிளிப்த பிரம்மாண்ட மண்டலா, விளையாட்டாக அண்டங்களை எல்லாம் தோற்றுவித்திருப்பவள் அவள். அடுத்த நாமா பார்க்கலாம். அடுத்த ஸ்லோகம் நூத்தி இருபத்தி ஒன்பதாவது ஸ்லோகத்துல இருக்கு. அதிருஷ்யா திருஷ்ய ரகிதா விஜ்ஞாத்ரி வேத்யவர்ஜிதா யோகினி யோகதா யோக்யா யோகானந்தா யுகந்தரா. இதுல ஒன்பது நாமாக்கள் இருக்கு, பார்க்கலாம். இந்த ஒன்பது நாமாக்களையும் பார்த்துருவோம். அதிருஷ்யா, அதிருஷ்யா திருஷ்யம் பார்வைக்கு உரியதாக இருக்கின்றது. அதிருஷ்யா பார்வைக்கு எட்டாதவள். இப்போ எல்லா அண்டம் எல்லாம் நம்ம பிரளயம் போது அண்டம் எல்லாமே ஒடுங்கி இருக்கு. அப்ப அந்த தோன்றா நிலையில இருந்த அண்டங்களை எல்லாம் தோற்றத்துக்கு அம்பாள் கொண்டு வரா. அம்பாள் என்ன பண்றா, ஆனா தான் வந்து தோன்றா நிலையில இருந்து கொண்டு அம்பாள் இதெல்லாம் செய்து செய்கிறாள், இந்த உலகத்தை எல்லாம் தோன்ற நிலைக்கு. அப்போ எந்த விதத்திலையும் அவள் தன்னை முன்னிலைப்படுத்திக்கிறது கிடையாது, விளம்பரப்படுத்திக்கிறதே கிடையாது. நமக்கு யாராவது ஒருத்தர் அடிச்சுட்டாங்கன்னா வலிக்கிறது அப்படிங்கிறோம். ஆனா அந்த வலிங்கிறது நம்மளால அனுபவிக்க முடியும். அந்த வலியை வந்து மத்தவாளுக்கு எப்படி காட்ட முடியுமா? முடியாது. அது மாதிரி அது இயலாம இருக்கு இல்லையா? இப்ப இந்திரியங்களுக்கெல்லாம் எட்டாத பொருளை இந்திரியங்களுக்கு நம்ம எட்டும்படி செய்கிறது எப்படி அப்படின்னு பார்த்தா, கண்ணுக்கு புலப்படாத ஒன்றை இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? அது இருக்கு. இறைவன் வந்து எல்லாரும் இல்லை இல்லைம்பா, ஆனா இருக்கார். இறைவன் இருக்கார்ன்றதை நம்மளுக்கு நிரூபிக்கிறதுக்கு நம்மளுக்கு அந்த சக்திகள் வேணும். இப்போ அந்த பிரபஞ்சமா வடிவெடுத்துள்ள இந்த அம்பாள் பரவஸ்து தோன்றா நிலையில இருந்தால் கூட அது இல்லை அப்படின்னு நம்மளால வாதிக்கிறதுங்கிறது வந்து பொருந்தாதது. அது அதனுடைய அறிவு ஸ்வரூபம் ஆனந்த ஸ்வரூபமும் நம்முடைய கண்ணுக்கு தெரிவதில்லை, அவ்வளவுதான். அப்ப பஞ்ச இந்திரியங்களுக்கும் அவள் வந்து இலக்கே ஆக மாட்டா. நம்ம தான் எல்லாத்துக்கும் அடிமை ஆகிட்டு இருக்கோம். என்றைக்கு நாம் வந்து இந்த கருவி கரணங்களை எல்லாம் விட்டுட்டு எல்லா இந்திரியங்களையும் உள்ள அடக்கி மனசை அவள் பால் தியானம் பண்ணி இது பண்ணும் போதுதான் அகக்கண்ணால அம்பாளோட சாநித்தியத்தை நம்மளால அறிந்து கொள்ளவே முடியும்.
அப்ப இந்த பஞ்ச இந்திரியங்களை நாம என்ன பண்றோம்? சுக போகத்துக்காக பயன்படுத்துறோம். இது அந்த வகையில பயன்படுத்தாம அம்பாளோடு வழிபாட்டுல நம்ம ஈடுபடுத்தினோம்னா நம்மளுக்கு ஞான கண் வரும். அந்த ஞான கண் மூலமா அம்பாளை தரிசனம் பண்றதுதான் சிறந்த உபாயமாக இருக்கு. அப்ப பஞ்சேந்திரியங்களுக்கு எட்டாதவள் அவள். அவளை ஞான கண் கொண்டுதான் பார்க்க முடியும். இந்திரியங்களுக்கு புலனாகாதவள் அப்படின்னு சொன்னா கூட ஞான கண்ணுக்கு அன்னை பராசக்தி தெளிவாக காட்சி கொடுப்பாள் அப்படிங்கிறது தான் இந்த நாமத்தோட கருத்தாக பார்க்கப்படுகின்றது. அடுத்தது திருஷ்ய ரகிதா. திருஷ்யம் இப்பதான் சொன்ன அதிருஷ்யா திருஷ்யம். திருஷ்யம்னா காட்சி, பார்வைக்கு தெரியக்கூடியது. இதற்கு எல்லாம் ரகிதா அப்பாற்பட்டவள். காட்சியில் இருப்பவைகளுக்கு எல்லாம் தெரிபவைகளுக்கு எல்லாம் அப்பாற்பட்டவள் அவள். இப்பதான் பார்த்தோம் இந்த புறக்கரணங்கள் பஞ்சேந்திரியங்கள், அப்புறம் அந்த கரணம் என்னது? மனம், புத்தி. இவற்றுக்கு எல்லாம் எல்லாம் இலக்காகின்ற நிரந்தர காட்சிக்கு உரியனது இல்லை. இப்போ நம்ம ஒரு உயர் ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கோம். தூக்கத்துல இருக்கும்போது பாக்கிய கரணங்கள் அந்த கரணங்கள் எல்லாம் ஒன்றுமே வேலை செய்யாது நமக்கு. வெளியில உள்ள இந்திரியங்களும் வேலை செய்யாது, அந்த கரணங்களும் வந்து செயலற்று இருக்கும். அப்போ இந்த ஜகத்துங்கிறது உலகமே மறந்து தூங்குறான் பாரு அப்படிம்பா, ஜகத்துமே காட்சியில இல்லை. அப்போ இந்த உயிர் வகைகளும் அவைகளுக்கு இருப்பிடமான ஜகத்தும் என்ன தோன்றது? விவகாரிக சத், அதுக்கு அப்பாற்பட்டதா இருக்கு. அப்போ காண காண்பவன், காணுதல், காணப்படும் பொருள் எல்லாமே திரிபுடி. ஏற்கனவே இது பார்த்திருக்கோம் திரிபுடி அப்படின்னு. இப்ப காணுதலும் காணப்படும் பொருளும் என்னது? விவகாரிக சத்து. ஆத்மஸ்வரூபத்துல காண்பது அப்படிங்கிறத வந்து என்னதுன்னா அது ஒடுக்கத்துல அமைஞ்சிரும் நமக்கு உள்ளேயே. அப்போ இந்த ஆத்மா வந்து காட்சிக்கு இலக்காகுமா? இல்லை. அது எப்பவும் நித்தியமா இருக்கு. ஆனா நிர்விகாரியா, எந்தவித மாற்றங்களும் அடையாம இருக்கு. இந்த கால தேசம் நிமித்தம் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டது அது. அது வந்து பரமார்த்திக சத்து, விவகாரிக சத்து, பரமார்த்திக சத்து. அப்போ அம்பாள் வந்து எப்படியா இருக்கா? எப்பவுமே பாரமார்த்திக சத்து. அப்படின்ற பாரமார்த்திக சத்து, விவகாரிக சத்து. அப்போ அப்பேற்பட்டவள் என்ன இருக்கா? எப்பொழுதும் விகாரம் இல்லாம தன்னில் தானாய் தன்மயமாகவே இருக்கின்றாள். அவளை பார்ப்பதற்கு வேறு ஒரு பொருளே கிடையாது. இந்த பரமார்த்திக சத்து அப்படிங்கிறது எப்படி இருக்கிறதுனால தான் அவள் திருஷ்ய ரகிதா. நம்மளால அவளை வந்து ஞானக்கண் கொண்டுதான் பார்க்க முடியும் இல்லையா? அப்ப இதனால எதற்குமே அவள் அப்பாற்பட்டவளாக இருக்கின்றாள் நம்மளோட பார்வைக்கு.
அடுத்த நாமா விக்ஞாத்ரி. விக்ஞாத்ரி பேரறிவு, அப்பேற்பட்ட அறிவோட கூடியவள். நம்மளே நம்மளுக்கெல்லாம் சிற்றறிவு, அவள் பேரறிவோட கூடியவள். நம்ம சூரியன் உதிக்கிறது பார்க்கிறோம், அதோட பிரகாசத்தை நம்ம முழுசா பார்க்க முடியுமா? முடியாது. நம்ம கண்ணு அப்படி பார்க்கும்போதே கண்ணு கூசிட்டு கண்ணை மூடிட்டுருவோம், அப்படியே இருட்டு தெரிய மாதிரி இருக்கும். இப்போ ஒரு சின்ன ஒரு பகுதி தான் நம்ம பார்க்க முடியறது, நம்மளோட கண்ணுக்கு தெரியறது ஒரு சிறிய பகுதி தான், அதுவே நம்மளால பார்க்க முடியல. ஆனா இந்த சூரியன் எப்படி இருக்கான், பிரகாசிச்சுட்டு இருக்கான், அது எல்லாருக்கும் தெரியும். தன்னைத்தானே பிரகாசித்துக் கொண்டிருக்கின்றான். இப்ப பிரகாசத்தோடு இருக்கின்றான், பிரகாசம் இல்லாமல் இருக்கின்ற மற்ற பொருளை என்ன பண்றது, சூரிய வெளிச்சம் வந்தாச்சுன்னா அப்பா இருட்டு போயிடுத்துப்பா, கண்ணுக்கு எல்லாம் தெரியறது அப்படின்னு சொல்றோம். அப்போ மற்ற பொருட்களையும் அது வந்து எடுத்து காட்டுவதாக சூரிய பிரகாசம் அப்படிங்கிறது இருக்கு. அம்பாளோட பேரறிவு பிரகாசம் அத்தகையது, அனைத்தையும் விளங்கி கொண்டிருக்கும். அவளை வந்து அறிந்து முழுவதுமாக அறிந்து கொள்ள யாருக்குமே இயலாது. அதனால அவள் விக்ஞாத்ரி, பேரறிவு படைத்தவள் என்ற நாமாவால அழைக்கப்படுகின்றாள். நம்மளோட சிற்றறிவுக்கெல்லாம் எட்டாதவள். அடுத்த நாமா வேத்ய வர்ஜிதா. அறுநூத்தி ஐம்பத்தி இரண்டாவது நாமா வேத்ய வர்ஜிதா. அம்பிகையினுடைய பேரறிவுக்கு எட்டாதது ஒன்றுமே இல்லை. நம்மளோட சிற்றறிவுக்கே நிறைய எட்டுறதுங்கிறோம், அப்ப அவளோட பேரறிவுக்கு எல்லாமே எட்டும். அனைத்தையும் அறிந்தவள் அவள் அம்பாள். சேதனம் அச்சேதனம் எல்லாமே அவள்கிட்ட தான் இருக்கு, அவளோடலயே அடங்கி இருக்கு. அப்போ நம்ம இப்ப பார்த்தோம், விவகாரிக சத்து பரமார்த்திக சத்து இரு நிலைகளுமே அவளுக்கு எல்லாமே நன்கு தெரியும். அவள் அறிந்தவள், பூரணமாக அறிந்து கொண்டவள். அவள் ஞான களஞ்சியம். அவளோட பேரறிவு அப்படியே பறந்து இருக்கு இந்த அகண்டாகாரத்துல. அவளுடைய ஸ்வரூபத்தை பார்த்து நம்ம பூரிப்பு அடைஞ்சோம்னா அதற்கு புறம்பாக யாருமே இல்லை அப்படிங்கலாம். இந்த ஜீவ கோடிகள் எல்லாம் நாம எல்லாமே அவளில் அடக்கம். அவளோட சொரூபத்திலேயோ நம்ம எல்லாம் அடங்கி இருக்கோம். அவளுக்கு அந்நியம்ங்கிறது யாருமே இல்லை. யாவுமாகவே அவளாகவே இருக்கின்றாள். நம்ம அம்பாள் கொடுத்துள்ள நம்ம சிற்றறிவை கொண்டு நம்ம என்ன பண்றோம், கொஞ்சம் தான் நம்மளால அறிந்து கொள்ள முடியறது. ராமகிருஷ்ண பரமஹம்சர் அம்பாள்கிட்டக்க எப்படி பக்தி செலுத்தினதால அம்பாள் என்ன பண்றா, தானே கிருபை கூர்ந்து எல்லா சாதனங்களையும் தனக்கு கொடுக்கணும் அப்படின்னு அவர் வந்து அம்பாளை பிரார்த்தனை பண்ணிக்கிறா. அதற்கு ஏற்றபடி அவர் வந்து எந்த சித்தி யோக சித்தர், ராமகிருஷ்ண பரமஹம்சர் யோக சித்தரா ஆனார். அவள் வந்து எல்லாம் அறிந்தவள், அதனால அவள் வேத்திய வர்ஜிதா என்ற நாமாவால போற்றப்படுகின்றாள். அடுத்தது யோகினி, யோக வடிவினளாக இருப்பவள். நாம எப்படி கற்றுக்கொள்ளணும், நம்ம எவ்வளவுக்கு நல்ல முறையில இருக்கோமோ அப்பதான் ஒழுங்கா எல்லாத்தையும் கற்றுக்கொள்ள முடியும். அப்புறம் தான் தெரிஞ்சு தனக்கு தெரிஞ்சிருக்கிறத மற்றவாளுக்கு எடுத்து சொல்ற வல்லமையும் அவளுக்கு கிடைக்கிறது. அப்போ கர்மத்துல ஈடுபட்டு சாதிக்க வேண்டியதை என்ன பண்றான், சுய முயற்சியால அவனுக்கு வந்து சாதனமா மாறுறது. இந்த பிரபஞ்சத்தோட அமைப்பு, உயிர் வகைகளோட இருப்பு, இதை பத்தி எல்லாம் எது சாங்கிய சாஸ்திரத்தின் மூலமா தெரிந்து கொள்ளலாமா? சாதாரண மனிதனை வந்து ரொம்ப மேலானவனாக மாற்றி அமைப்பதுங்கிறது எனது யோக சாதனம். அப்பேற்பட்ட யோக சாஸ்திர ஸ்வரூபிணியாக அம்பாள் இருக்கின்றாள். இந்த பிரபஞ்சம் முழுவதுமே அவள் தான், அம்பாளோட வடிவம் தான். அப்போ யோகம் பயில்கின்றவர்களுக்கு முன்மாதிரியாக அவள் இருக்கின்றாளாம். அஷ்டாங்க யோகத்தோட எட்டு அங்கங்கள் அதெல்லாம் என்னது, நாம அடைய வேண்டிய மேல் நிலைகளுக்கு எல்லாம் விளக்கமா இருக்கான். ஒவ்வொரு சாதனமும் அப்படியே நிறை நிலையில இருக்கும்போது அது வந்து அன்னை பராசக்தி அங்க அங்க இருக்காள்னு தெரியும். நிறை நிலையில இருந்தாலே அன்னை பராசக்தியோட இது அங்க சாநித்தியத்தினாலன்னு அதை உணர்ந்து அவளை நம்ம வந்து வழிபாடு பண்ணும்போது அந்த சாதனம் வந்து அந்த மனிதனுக்கு சுலபமாக கை கூடுமா. அறம், பொருள், இன்பம், வீடு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து தர்மம் சரியாக இருக்கும்போது நமக்கு கிடைக்கிற யோகம் அதெல்லாம். இப்போ பொருள், இன்பம் எல்லாம் எப்படி திட்டப்படி நாம ஒரு திட்டம் போட்டு அதுபடி நம்மளுக்கு கிட்டும்னா அது சிறந்த யோகம். இப்ப நம்ம ஜீவாத்மா பரமாத்மாவோட எது கொண்டு போய் இணைத்து வைக்கிறதோ அது வந்து யோகம். அப்போ அது பக்தி யோகம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் ஆறாவது சாஸ்திரம் வேதாந்தம். அத்தகைய பரமாத்ம தத்துவத்தை உள்ளது உள்ளபடி விளக்கிறதா அது. அம்பாள் தானே யோகினியாக இருந்து தன்னை வழிபாடு செய்கின்றவர்களை எல்லாம் யோக சாதனத்துல உருவாக்குறதுனால அவள் அவர்கள்லாம் என்ன, அவளை வந்து அந்த பரதேவதையே சென்று அடைவார்கள், அது உறுதி அப்படிங்கிறது தான் இந்த அந்த கோட்பாடு தான் இந்த நாமத்துல அடங்கி இருக்கு. யோகினி, அப்பேற்பட்ட யோகத்தை கொடுக்கக்கூடியவள். யோகதா, யோகத்தை வழங்குபவள்.
இப்ப இது சொன்னதுதான். இப்போ நம்ம ஒரு முயற்சி எடுக்கிறோம், முயற்சி எடுத்தால்தான் செல்வம் அப்படிங்கிறது நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம வேலையே செய்ய மாட்டேன், கையை கட்டிட்டு உட்காந்துட்டு போய் எனக்கு எல்லாம் கிடைக்கணும்னா எதுவுமே நம்மளுக்கு கிடைக்காது. அப்போ யோக சாதனமும் அத்தகையதுதான். செல்வத்தை நம்ம கொஞ்சம் கொஞ்சமா நம்ம சேர்க்கும் போது செல்வம் வந்து நம்மளுக்கு நிறை செல்வமா மாறி கைகூடுகிறது. அதே மாதிரி தான் யோக சாதனங்களையும் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம செய்து பழகும் போது அப்படியே அந்த யோக சித்தி நாளடைவுல அவனுக்கு கை கூடுமா. இப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு படியா அப்படியே யோக சாதனத்தை அப்படியே கொடுக்கணும்னு அம்பாளை வேண்டி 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 நம்ம அப்படியே யோக சித்தி அடையணும். அதுதான் முறை. முயற்சி அப்படிங்கிறது எடுத்துக்கொள்ளாம எதுவுமே நடக்காது. அதுல வந்து எனக்கு நான் சும்மா இருப்பேன், எனக்கு நான் ஒண்ணும் முயற்சியே பண்ண மாட்டேன், எனக்கு செல்வத்தை கொடுன்னா அது வந்து ஒண்ணுமே தராது, அவளுக்கு தரித்திரம் தான் இருக்கும். இப்போ யோக சாதனம் அப்படிங்கிறது பண்ணாம அதையே பத்தி பெருசா பேசிட்டு இருக்கிறவளுக்கு அந்த யோகம் வந்து கிடைக்கவே கிடைக்காது. அவ வந்து அதை செய்யணும். அப்ப அந்த தான் எடுத்துக்கொள்ற அந்த முயற்சிக்கு ஏற்ற மாதிரி உறுதியும் ஊக்கத்தோடையும் அப்பேற்பட்ட மனநிலையை தரணும்னு அம்பாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணணும். மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும் பாரதியார் வேண்டிக்கிறார். அப்போ உறுதியும் ஊக்கமும் வேணும்னா அம்பாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணணும். நாம அந்த ஊக்கத்தோட யோக சாதனம் பண்ணும்போதுதான் அம்பாள் வந்து கருணையோட அந்த யோக சாதனத்தை அந்த பக்தனுக்கு யார் பண்றாளோ அவளுக்கு கொடுக்குறா. அப்படி முறையா பிரார்த்தனை பண்ணும்போதுதான் யோக தத்துவங்களை வந்து அம்பாள் நமக்கு வாரி வழங்குவாளாம். அதனால அவள் யோகதா அப்படிங்கிற பெயர் பெற்றுள்ளாள். யோக்யா, அவள் தான் யோகத்துக்கு தகுதி உடையவள். நம்ம எல்லாம் இப்பதான் பார்த்தோம், பஞ்ச இந்திரியங்கள் மூலமா நம்ம என்ன பண்றோம், சுகங்கள் அனுபவிக்கிறோம். ஆனா அது நாளடைவுல சில சமயம் அது என்ன துக்கமா மாறிடும் நமக்கு. நம்ம சிற்றின்ப பற்று தான் வச்சுட்டு இருக்கோம், அந்த பேரின்ப பற்றே இல்லை. நம்ம அந்த போகங்கள் அனுபவிக்கணும் அனுபவிக்கணும்னு அதுலயே இருக்கோம். அந்த இந்திரியங்களை எல்லாம் அதுக்காகவே பயன்படுத்துறோம். ஆனா ஒரு சமயத்துல கொஞ்சம் இதுல சலிப்பு வந்துருத்துனா தான் வைராக்கியம்ங்கிறது வரும். அப்போ நம்ம ஆமை என்ன பண்ணோம், அந்த இது வந்துருத்துன்னா ஒரு கஷ்டம் வந்துன்னா அவ்வளோத்தையும் கூட்டுக்குள்ள அடக்கிடுறோம். அந்த மாதிரி இந்த பை பஞ்ச இந்திரியங்களையும் அடக்கி யோகத்துக்கு தகுதி உடையவனா நம்ம மாறணும். இந்திரியங்களை எல்லாம் அடக்கி ஆளும்போது தான் அந்த உள்ளம் வந்து அதுல வந்து ஒரு சக்தி கிடைக்கும். உள்ளத்துல வந்து நம்மளுக்கு ஒரு பக்தி சக்தி எல்லாமே அது மூலமா தான் கிடைக்கும்.
அந்த பரதத்துவத்தோடு தட் நுட்பங்கள் எல்லாம் நமக்கு அப்பத்தான் விளங்கும். தான் வந்து உடல் சுரூபம் இல்லை, ஆத்மஸ்வரூபம் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ற அந்த யோகி பிரம்ம ஞானத்துக்கு தகுதியுடையவனா மாறுறான். அன்னை பராசக்தி இந்த அகில அண்டங்கள் சுரூபமாக எப்படி இருக்கா என்றும் தன் நிலையிலேந்து பெறழாம கொஞ்சம் கூட மாறுதல் இல்லாம அவள் சதா சர்வ காலமும் சிவஸ்வரூபத்தோடு இருக்கின்றாள். அப்படி இப்போ நெறியான உலக வாழ்க்கைக்கு தகுதியுடையவன் தான் யோகியன். அந்த நிறை நிலையை அடைய விரும்புவனுக்கு அன்னை பராசக்தி தான் முன்மாதிரியா இருக்காளாம். அவள் எப்பேற்பட்டவள்ங்கிறத அவள் சொல்றா. அதனால யோகியா, யோகத்துக்கு தகுதி உடையவளாக இருக்கின்றாள். அடுத்தது யோகானந்தா, யோகத்தின் வாயிலாக ஆனந்தம் கொள்பவள் அவள். வந்து நம்மளுக்கு இந்த போகம் நாம எல்லாம் அனுபவிக்கிறோம் சிற்றின்பங்கள், போகம். இந்த போகம் என்னது, ஒண்ணு ஆனந்தத்தை தருது முதல்ல, ஆனா கடைசியில நம்மளுக்கு அது துக்கத்துலதான் போய் முடியும். ஆனா யோக சாதனை பண்ணினா அது தொடங்கும் போதும் ஆனந்தம், அதை முறையா பின்பற்றி அப்படியே அதை அனுஷ்டானம் பண்ணிட்டு வரும்போது எப்பொழுதும் ஆனந்தம் பேரானந்தமா தான் இருக்கும். அது வந்து அதை பூர்த்தி பண்ணினாலும் உண்டாகிறதும் ஆனந்தம் தான். சிவத்தோட அம்பாள் எப்படி இருக்காளாம், ஐக்கியமாயி பிரிக்க முடியாத எப்போதும் ஒன்றுபட்ட நிலையில இருக்கின்றாள் அப்படிங்கிறதுல தியானம் பண்ணும்போது அவன் அடைகின்ற ஆனந்தம் வந்து எல்லையற்றதான். அப்போ நம்ம வந்து அந்த அந்த நிலையை அடைஞ்சு அந்த ஆனந்தத்துல இருக்கும்போது ஜீவ பிரம்ம ஐக்கியம் உண்டாகும். நம்ம வந்து சுஷுப்தி அவ அவஸ்தையில இருக்கும்போது நம்ம ஜீவ இந்த வியக்திகளை எல்லாம் வந்து ஒதுக்கி தள்ளுறோம். தங்களை அறியாமலேயே அந்த பரம்பொருள் கிட்டக்க மனசை செலுத்தி யோகத்தை பண்றாவா. அப்ப சுஷுப்தி அவஸ்தையில எல்லா உயிர்களுக்கும் ஆனந்தத்தை கொடுக்கின்ற அம்பாள் அந்த ஆனந்தத்திலேயே நிலை பெற்று இருக்கின்றதுனால அவள் யோகானந்தா என்ற நாமாவால போற்ற பெறுகின்றாள். யோகானந்தா. அடுத்த நாமா யுகந்தரா. யுகந்தரா அப்படின்னா என்னதுன்னா நுகத்தடி, நுகத்தடியை தாங்கி இருப்பவள். நம்ம இந்த பிரபஞ்சத்தை அன்னை தான் படைச்சு எல்லா நடைமுறைகளையும் அவள் தான் நடத்தி வருகின்றாள். அவளோட ஆணையால தான் எல்லாமே நடந்து வருகின்றது. அதற்கு அந்த கோட்பாட்டுக்கு எடுத்துக்காட்டாக இருப்பது என்னது, நுகத்தடி. இந்த கால தேச வர்த்தமானங்கள் நம்ம இருக்கோம், அம்பாள் இருக்கா. அப்போ கிருதயுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம், எல்லா அந்த நான்கு யுகங்களும் காலத்துல நான்கு யுகங்கள் இருக்கு. இந்த யுகங்களை எல்லாம் முறையா அதை கொண்டு செலுத்துபவள் அம்பாள்.
திக்குகள் இருக்கு, எல்லா திக்குகளுக்கும் ஆதாரமா இருப்பவளும் அவள்தான். அண்ட கோடிகள்ல என்ன செயல்கள்லாம் நிகழறதோ அதற்கெல்லாம் ஆதரவு கொடுப்பவள் அம்பாள். சிவமும் சக்தியும் இணை பெரியாத மூர்த்திகள் அப்படிங்கிறத இந்த நுகத்தடியை அவள் தாங்கி இருப்பதன் மூலமாக அம்பாள் வந்து எடுத்து சொல்கின்றாள். பாலையும் அதன் வெண்மையும் பிரிக்க முடியாதது போல நம்ம சொல்லியிருக்கோம், அக்னியும் அதோடு ஜுவாலை அந்த இதோட சக்தியும் பிரிக்க முடியாது, அது சுடுறது அந்த அதையும் பிரிக்க முடியாது, பாலும் அதன் வெண்மையும் பிரிக்க முடியாது போல சிவசக்தி தத்துவங்கள் வந்து எப்போதும் பிரிக்க முடியாததாக இருக்கின்றது என்ற உண்மையை இந்த நாமா எடுத்து சொல்வதாக இருக்கின்றது. இதுவரை ஐநூத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு நாமாக்கள் பார்க்கப்பட்டிருக்கின்றது. நூத்தி இருபத்தி ஒன்பது ஸ்லோகங்கள் முடிக்கப்பட்டிருக்கின்றது. ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ ஆதிபராசக்தி மாதா கி ஜெய்.